வாராயின் கப்பிய பசியனோடு கடும் பசியை கொண்டேன் என்கின்ற சொல்லிக்கு நாங்கள் உமது வரவேற்பானது அற்புதமான வரவேற்பு என்ற காரணத்தால் என்னதான் அற்புதமான வரவேற்பாக இருந்தாலும் உன்கிட்ட ஒரு சின்ன திமிர் இல்ல, பெரிய திமிர் இருக்கு. ஆகியாலே என் கேள்விக்கு என்ன பதில், என் கேள்விக்கு என்ன பதில், மனவாழ்வுக்கு என்ன பொருள், இனிதாகும் இளமை கோயில் உன் மௌனம் சம்மதமே. என் கேள்விக்கென்ன பதில், என் கேள்விக்கென்ன பதில், மனவாழ்வுக்கென்ன பொருள், இனிதாகும் இளமை கோயில் உன் மௌனம் சம்மதமே.
எத்தனை போட்டியா? இருங்க. கேள்விக்கு என்ன பதில், கேள்விக்கு என்ன பதில், கேள்வியை கேளுப்பா. மணி எத்தனை?
இல்ல அவ்வளவு தைரியமா?
என்ன தைரியமா?
ஆ, கேள்வியை கேளுனா
ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாரதர் நாரதர் மாதிரி பேசணும். நாரத்தனமா பேசினா வாயை பிடிச்சிட்டாருன்னு கிழிச்சு விடுவேன். புரியுதா? ஏ இரியா பொரியா, உன்ன மாதிரி நிறைய பார்த்துட்டு வந்திருக்கேன் நான்.
வள்ளி வல் என்ன என்ன உன்னை மாதிரி நான் நிறைய பார்த்துட்டு வந்திருக்கேன்.
நீ என்ன மம்மா கொடுக்கு இங்க வெடுக்கு வெடுக்கு நீங்க புடுங்கி தள்ள போற. இரியா முத நாரதர் வந்த உடனே உங்களுக்கு வரவேற்பு கொடுத்தேன்.
ஆமா,
எப்படி வரவேற்பு கொடுத்தேன் நான்? வரவேற்பு கொடுத்தேன். இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. உங்களுக்கு நல்லா கொடுமையா திமுரு, என்ன திமுரு? தைரியமாவா, தைரியமாவா, தைரியம் தான் என் பரம்பரைக்கே தைரியம் தாயா. பயம்னா என்னன்னு கேட்பேன் நான். புரியுதா? ஆக வந்த உடனே அருமையான வாழ்த்து கொடுத்தீங்க. உங்களுக்கு நான் வரவேற்பு கொடுத்தேன். வரவேற்பு கொடுத்தேன்ல, அந்த வரவேற்புக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வாழ்த்து கொடுத்தீங்க. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுமே வச்சுக்கணும் அப்படின்னு அருமையான வாழ்த்து கொடுத்தீங்க. மற்ற மகிழ்வு. அதே சமயத்துல சமயத்துல அடுத்து ஒரு பாடல், என் கேள்விக்கு என்ன பதில். பெரிய ஒரு பெரிய இசைஞானி இளையராஜா ஐயா, என் கேள்விக்கு என்ன பதில்? என்ன கேள்வி, என்ன பதில், என்னையா கேட்க போறீங்க? வந்த உடனே என்ன கேட்க போறீங்க? என்ன இடத்துக்கு வந்துடணும், மணி ஆயிருச்சு. ஏன்னா பாட்டு பாடுறதுக்கு நம்மளை கச்சேரியா பாட்டு கச்சேரியா நடக்குது. தேவையில்லாத பேச்சு எனக்கு பேசுறது பிடிக்கவே பிடிக்காது. நான் நாரதர்னா நாரதர் போல நடந்துக்கிறணும். வள்ளிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு பக்குவம் தெரிஞ்சுக்கிறணும். பக்குவம் குறைஞ்சிருச்சு அப்புறம் கலையரிச்சு இப்படி பேசி விட்டாலேன்னு வருத்தப்படக்கூடாது. நான் எப்பயுமே ரொம்ப முறையா போறவன். ஆமா, முறையான பாடல்னு ஒண்ணு இருக்கு. இந்த முறையான பாடலை பாடுங்க. ஏன்னா சங்கரன் கோட்டை பிச்சையில வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் பாஸ்கருடைய பாடல், கதை பாடல், சுவாமிகள் பாடல், அந்த பாடல்கள் பாடணும். இப்படி பாடல்கள்லாம் பாடினா தான் நம்ம போட்டிருக்க வேஷத்துக்கே புண்ணியம். அதை தொட்டு ஆரம்பிங்க. வாங்க வாங்க சாமி.
இப்ப வள்ளி வள்ளியா பேசணும், அதை முதல்ல இதை வந்து தெரிஞ்சுக்கிறேன்.
சரி,
வில்லியா பேசக்கூடாது. வில்லியா பேசணும்னா எப்படி பேசணும்? பேச வேண்டிய ஆள்கிட்ட பேசணும், இங்க பேசக்கூடாது.
அப்படியா?
ஆகியாலே கதையின் முறைப்படி ஆ
ஐயோ பாவம், பயமா இருக்குது. ஐயோ
வந்து விழி கற்கண்டு மொழி மாதி,
வண்டி வெளி கற்கண்டு மொழி மாதே,
வந்து விழி கற்கண்டு மாதே வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே
வட்டு விழி கற்கண்ட மொழி மாதே மாதே மாதே.
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே நீ வந்திருக்கும் நாடு சொல் போதே.
ஞான நிலை
ஞான நிலை
ஞான நிலை ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி என் நாடு மலை நாடு பூமி. ஞான நிலைதான் உண்ட சுவாமி சுவாமி சுவாமி.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி.
ஞான நிலைதான் உண்ட சுவாமி சுவாமி சுவாமி. ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி என் நாடு மலை நாடு பூமி. ஆக
கந்த மலர் சிந்து முகமாதே
கந்த மலர் சிந்து முகமாதே.
தந்தை தாயர் வேறது சொல் போதே.
தந்தை பேர் நம்பி என்பார், தாயனங்கை மோகினி என்பார்.
தந்தை பெயர் நம்பி என்பார், தாயார் தங்கை மோகினி என்பார்.
தந்தை பேர் நம்பி என்பார், தாயனங்கை மோகினி என்பார். எந்த பேர் வள்ளி என்று உரைப்பார்கள் சுவாமி, உரைப்பார்கள் சுவாமி, உரைப்பார்கள். ஆக தேவர்க்கரிய செல்வமாக்கி நாடன் கேட்டீர்கள். பட்டத்தில் மற்றும் வெற்றமத்தை நடுவார்க்கு ஒற்றை இடமாய் வழங்கும் வேண்டுமெழுக்கு அருகே உள்ள சிற்றூருக்கு சொந்தக்காரி நான் தாங்க. என் நாடு தொண்டை நாடு. அது மட்டுமல்ல, முல்லையும் குறிஞ்சியும் முறையிட்டிருந்து நல்லியல் பழிந்து நடக்கும் துயரத்து பாலை என்பதில் வடிவம் கொள்ளும் மைந்தனமாகிய பாலை முல்லை மருதம் இதில் குறிஞ்சி என்று சொல்வார்கள். அதில் குறிஞ்சி நிலைமை நீளமாகும். அது மட்டுமல்லங்க, மேற்கே பவளமலை, மேற்கிட பெருவெடுக்காம், அரைக்கூறு நீளக்காம், தெற்கே பினாகமா, திகில் இருபது காதமா. ஒரு காதத்துக்கு பத்து மைல், இருபது காதத்துக்கு இருபது பத்தா இருநூறு மைல் சுற்றளவு தொடர்ந்துட்டாலும் ஈசானி என்று சொல்லக்கூடிய மூலையில திணை எழுதி வச்சிருக்கோம். நாடு தொண்டை நாடு, ஒரு சிற்றூர், நிலமா குறிஞ்சி நிலம். தத்தை பேரு நம்பித்தலைவன், தாய் பேரு வெங்கமணி, எனது பேரு வள்ளி. எனது பேர் வள்ளி அப்படின்னா எனக்கு எத்தனையோ பேர் உண்டு. ஏன்னா காரண பெயர், கருத்து பெயர், தத்துவ பெயர், தத்துவ இடப்பெயர், பூர்வீக பெயர், நடப்பு பெயர் என்று சொல்லக்கூடியது. காரண பெயர் எடுத்துக்கோங்களேன், கிழங்கு வேங்கை பூங்குருத்தியான்வாங்க. கருத்து பெயர் அப்படின்னா வேங்கை கரிசின்னு சொல்லுவாங்க. தத்துவ பெயர் அப்படின்னா வெளிமலர்வாங்க. தத்துவ இடப்பெயர் அப்படின்னா பசுங்கிளியான்வாங்க. பூர்வீக பெயர் அப்படின்னா சுந்தரவல்லின்னு சொல்லுவாங்க. ஆக நடப்பு பெயர வள்ளி, வந்தது நோக்கம் காவல், அமைத்திருப்பது பரன், அடைந்திருப்பது பருவம். இதான் என்னை பற்றி முழு விவரம். அந்த உடனே அருமையான வாழ்த்து, முறையான பாடல், ரொம்ப சந்தோஷம். இருக்கட்டும். இருந்துட்டாலும் இவ்விடத்திலே கேள்வி கணைகளை தொடுக்கவா தொடுக்கவா தொடுக்கவான்றது எழுகிறீங்க. ஏன்னா வள்ளுவர் பெருந்தகை அழகா சொல்லி வச்சிருக்காரு. எப்படின்னா, யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கள் சோகாப்பர் சொல்லி எழுதப்பட்டு. நம்ம பேசக்கூடிய வார்த்தை கூட தவறா கொடுத்துடக்கூடாது. இந்த நாவினை உள்ளிழுத்து பேசணும். அப்படி தவறா கொடுத்துட்டோம் அப்படின்னா சொல் குற்றத்திற்கு ஆளாகுமா. தீனார் சுட்டப்பட்டு உள்ளாறு மாறாது நாவினால் சுட்டப்பட்டு. நெல்ல கொட்டணும் அள்ளிடலாம், சொல்ல கொட்டணும் அள்ளவே முடியாது. ஆக பசி திரு தனி திரு வெளி திரு பானா தானா வினா பணி ஒண்ணு வந்தா தான் பதவி வருமா. பாருங்களேன், ஒரு பெண்ணை படி மட்டும் தான் போதுமா? துணிவு முக்கியம். அந்த துணிவாற்றல் என்று எப்பொழுதுமே அதிகமாகவே இருக்கும். இனிய உளவாக இல்லாத குரல் கடியேற்ப காய்க்க வந்துட்டு இனிமையான சொற்கள் இருக்கும்போது கடுமையான சொற்களை ஏன் பேசணும்? ஒரு மரத்துல பழங்கள் இருக்குன்னா பழங்களை விட்டு விட்டு போய் காயை பறிச்சு சாப்பிட்ட கதையா போயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அறிவாளி அறிவாளி என்ன மூன்று பாதை, அறிவாளி முட்டாள் என்ன இரண்டு பாதை, முட்டாள முட்டாள் என்ன ஒரே பாதை இருக்காங்க. ஓர் அறிவு உள்ளது என்னது? மரம் செடி கொடி. இரறிவு உள்ளது புழு பூச்சிகள். மூன்று அறிவு உள்ளது நீர்வாழ் பிராணிகள். நான்கு அறிவு உள்ளது பறவைகள். ஐந்து அறிவு உள்ளது மிருகங்கள். ஆறாவது அறிவு மனிதர்களுக்கு பகுத்தறிவு. ஏன் பகுத்தறிவு? எதையுமே பகுத்து ஆராயக்கூடிய அறிவு பகுத்தறிவு. சிற்றறிவு, நுண்ணறிவு, கேளறிவு, கேளாறிவு, பகுத்தறிவு. ஏன்னா இந்த இடத்துல எதை பேசுறோம் தெரிந்ததை விட எதை பேசக்கூடாதுன்னு தெரிந்தவர் தான் அறிவாளின்னு இருக்காங்க. அப்ப பாருங்களேன், ஆறு அறிவை காட்டிலும் ஓர் அறிவு கூடனே யாரு? ஏழாவது அறிவு யாருக்கு? உங்களை போன்ற முனிவர்களுக்கு, உங்களை போன்ற ஞானிகளுக்கு, உங்களை போன்ற சித்தர்களுக்கு, உங்களை போன்ற ரிஷிகளுக்கு அப்படின்னு இருக்காங்க. இப்ப பாருங்க, ஏழு அறிவு இருந்துட்டாலும் எட்டாவது அறிவு இறையறிவு இருக்காங்க. இந்த இடத்துல எப்படி பேசணுமோ அப்படி பேசுனீங்கன்னா, நீங்க முறையா போனீங்கன்னா கண்டிப்பா நான் முறையாவே வருவேன். முறை தவறிட்டீங்கன்னா அப்புறம் நான் சொல்ல மாட்டேன். ஆமா, ஏன்னா நல்ல விஷயமா பேசணும், ரெண்டு விஷயம் பேசலாம். மணி இல்லை, மணி ஆயிடுச்சு, மணி நாலு மணி ஆயிடுச்சு. அதனால என்ன கேட்கணுமோ நேரடியாக கேட்டுங்க. கேட்கக்கூடிய கேள்விக்கு தகுந்தாற் போல பதில் அளிக்க நான் தயாரா இருக்கேன். வாங்க பேசுங்க.
இப்ப கள்ளி வயிற்றில் அயில் பிறக்கும், ஆண் வயிற்றில் உள்ளாரி தரம் பிறக்கும், பெருங்கடலுள் பல்வினை முத்து பிறக்கும், அறிவாளியல் நல்லால் பிறக்கும் குடி என்கின்ற சொல்லிக்கினாங்க.
நான்
காலதாமியம் காரிய கேடு என்று சொல்லக்கூடிய அளவில் நேரடியாக வந்துட்டீங்க. ஏன்னா எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினோ அப்பொருள் மெய்ப்பொருள் காணணும். கண்டாதான் அது என்ன ஆகும் அப்படின்னா மெய்ப்பொருளாக. ஏன்னா அதே போல நீங்க அடைந்திருக்கக்கூடிய பருவம் என்ன அப்படின்னா மங்கை பருவம். பேதை புதுமை மங்கை மடந்தை அறிவை தெளிவை பேரலாம் என்று சொல்லக்கூடிய பருவத்தில் மங்கை பருவம்.
ஏழு வகை பருவம், ஏழு வகை பருவம், மூன்றாவது பருவம்.
அப்ப மங்கை பருவத்திற்கு பிறகு பிறகு வரக்கூடியது பதிமூன்று வயதுக்கு பிறகு பதினாலாவது வயதுல என்னது? மடந்தை பருவம். அப்ப மடந்தை பருவம் அடைந்த பெண் என்ன செய்யணும் அப்படின்னா பதினாலு வயதுல இருந்து பதினெட்டு வயதுக்குள்ள திருமணம் முடிக்கணும். திருமணம் முடிச்சு குழந்தையை பெற்றுக்கிறணும். அப்ப அதே போல மடந்தை பருவம் அடைந்த பெண் ஒரு காலத்துல என்ன செஞ்சா அப்படின்னா கணவனோட இருந்தா. யாரு? சீதையாகப்பட்டவள் வனவாசம் போனாங்க காட்டுக்கு. அப்படி வனவாசம் போகும்போது ராமன் இருந்தாரு, சீதை இருந்தாங்க, லட்சுமணன் இருந்தாங்க. அப்படி மூணு பேர் இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா கண்டது, அதாவது என்ன எதை கண்டாங்க அப்படின்னா பொய்மான். பொய்மானை கண்டு என்ன செஞ்சா ராமன் போனா பின்னாடியே யாரு போனா அப்படின்னா அபாய குரல் ஓசையை கேட்டு லட்சுமணன் போனா. போன காரணத்தினால என்ன ஆகுது அப்படின்னு ராவணனை வந்து தூக்கிட்டு போனேன்.
ஏன்னா சீதை கண்ணால பார்த்தாங்க, மானை பார்த்தாங்க, அது வேற கதை. சீதை கண்ணால பார்த்தாங்க, மானை பார்த்தாங்க, ஆசைப்பட்டாங்க, கணவன் பிடிக்க சொன்னாங்க. கணவன் மனைவி ஆசைப்பட்டாலும் போய் பிடிக்க போனாரு. அங்க போய் பார்த்தாலும் மாறி சென்ற ஒரு மாயமான் பொய்மான். காதார கேட்டாங்க அவைய குரல், சீதாவே லக்ஷ்மணாவையும் அவைய குரல் கொடுத்தோன்னே சீதையாகப்பட்டவங்க என்ன நினைச்சாங்க, தன்னுடைய கணவர் ராமன் தானே மானை தேடி போனாரு, ராமனுக்கு ஏதோ ஆபத்து, லக்ஷ்மணா நீ போய் பாரு, உடனே போய் பாரு, உங்க அண்ணன் குரல் கேட்குது அப்படின்னு போய் பார்க்க சொன்னாங்க. அங்க போய் பார்த்தோன்னே அங்கேயே அவைய குரல் கொடுத்தது பொய், அங்கேயும் மாய மாறி சென்ற ஒரு பொய்மான். காதார கேட்பது பொய்யா போச்சு. தீர விசாரிப்பது அப்படின்னா இப்ப நீங்க இந்த இடத்துல தீர விசாரிக்கணும்னு வந்திருக்கீங்க. நீங்க தீர விசாரிச்சது யாரு? ஜடாயு என்ற பறவையோட கூட பிறந்த சகோதரி சகோதரி யாரு? ஜம்பாதின்னு வாங்க. அப்பே ஏற்பட்டவங்க போய் விஷயம் அதாவது விசாரிச்சதுனாலதான் உண்மைன்னு இருக்காங்க. இப்ப ராவணன் தூக்கிட்டு போனாரு, யாரை தூக்கிட்டு போனா?
சீதையாகப்பட்டவள்.
சீதையை தூக்கிட்டு போனாரு, சீதையை சிறை எடுத்தாரு.
ஆமா,
சீதையை சிறை எடுத்து எங்க கொண்டு போனாரு? இலங்கைக்கு கொண்டு போனாரு.
கண்டிப்பா
இலங்கையில் எங்க கொண்டு போய் வச்சாரு? அதாவது அசோகவனத்துல சிம்சிமா மரத்துல கொண்டு போய் வைக்கிறாரு. ஆனா சீதையை வந்து ராவணனை தூக்கிட்டு போனாரு.
கண்டிப்பாக.
சீதையை தொட்டாரா தொடலையா? அப்படின்னா சீதையை தொட்டாரா ராவணே?
அம்மா, அதுல வந்து தொட்டாருன்னு பேசலாம், தொடலைன்னு பேசலாம்.
இல்ல கேட்கிறேன், நான் கூட கேட்கிறேன்.
எப்படி?
இல்ல சீதையை ராவணன் தொட்டாரா தொடலையா? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
அதாவது வால்மீகி ராமாயணம் இருக்கு பார்த்தீங்களா,
ஏன்னா வால்மீகி ராமாயணத்துல எப்படி சொல்லியிருக்காங்க, சீதையை எப்படி தூக்கிட்டு போனாங்கன்னு இருக்காங்க.
கையை பிடிச்சு இழுத்துட்டு போனாரு.
தொட்டு தூக்கிட்டு போனாரா?
ஆமா,
சரி, கம்பராமாயணத்துல
அதாவது பர்ணசாலை என்று சொல்லக்கூடிய பூமியை வந்து பேத்து கொண்டு போனார்.
பேத்து தூக்கிட்டு அப்படின்னு இருக்காங்க.
ஆமா
அதுக்குதான் தெரிந்த புற அதாவது தெரிந்த புராணமும் தெரியாத வரலாறுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு கதை இருக்கு.
ஆமா, கண்டிப்பாக.
இப்ப நான் கேட்கிறேன், நிறைய விஷயங்கள் பேசலாம்.
அது சரி.
மணியில நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்ப இங்க இருக்கக்கூடிய சாமி என்ன சாமி?
ஆ,
நீங்க கருப்பண சுவாமி,
கருப்பணசாமி
மந்தை கருப்பண சுவாமியா? விஷயத்துக்கு வந்துருவோம், நேரடியாக வந்துருவோம்.
மந்தை கருப்பண. ஆ,
ஏன்னா நல்ல ரெண்டு விஷயம் பேசணும், நல்ல விஷயத்தை மக்கள் மத்தியில போய் சேர்க்கணும். விஷயத்தை பேசி பேர் வாங்கிட்டு போயிடணும். சும்மா நீ போடா வாடா போடி வாடி போட்டு இதெல்லாம் தேவையா? தேவை கிடையாது. விஷயத்தை பேசணும்.
அறிவுக்கு தான் வேலை. நாலு பேர் வந்து யோசிக்கணும்.
அதுதான் அறிவாளி அறிவாளி தான் மூன்று வாதம் இருக்க அந்த இடத்துல நீங்க ஏழு அறிவு இருக்கீங்க.
கண்டிப்பாக.
நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய சாமி வந்து மந்தை கருப்பண சுவாமி.
ஆமா
அப்பேற்பட்ட மந்தை கருப்பண சுவாமி, எத்தனையோ கருப்பண சுவாமி இருக்காங்க. சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, உச்சி புலி கருப்பு, நிறைய இருக்காங்க. பதினெட்டாம் படி கருப்பு, நிறைய கருப்பு நம்ம பார்த்துருக்கோம். அதுலயும் பாருங்களேன், மந்தை கரு மாட கருப்புன்னு கூட இருக்காங்க.
ஆமா.
மந்தை கருப்பண சுவாமி அவர் எப்படி வந்தாரு? ஏன் அந்த பேருக்கு மந்தை கருப்பண சுவாமி பேர் வந்துச்சு? கருப்பண சுவாமிக்கு கருப்பண சுவாமின்னு பேர் வர காரணம் என்ன
இப்ப நீங்க முதல்ல வந்து சொன்னீங்கல்ல லவகுஷம் என்ன, அப்ப என்கிட்ட கேட்கலாமா நீங்க?
கேட்கலாமாவா?
ஆ,
அது வேறு இது வேறு. இங்க பாருங்க, எல்லாத்தையும் போட்டு குழப்பக்கூடாது. ஒரே அடி மைக்க பிடிங்கிட்டு உச்சே முடியுமா? என்னங்க சொல்லணும்லப்பா.
இப்ப நீங்க கேட்கறது என்ன அப்படின்னா, அது கருப்பசாமி. அது வந்து கருப்பசாமி நாம போட்டிருப்பாரு. தெரியாம ஒண்ணு இந்த இடத்துக்கு வரல, அதை முதல்ல புரிஞ்சுக்கிறேன்.
இந்த நாரதர் மணி பேசுவா தெரியாம ஒண்ணும் வரல, இதுக்கு உள்ள வரல, இது என்ன?
பேசுற யார்கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தெரியாதா?
அப்ப பேசுங்க, ஒழுக்கமா பேசுங்க, நாகரிகமா பேசுங்க. என்ன இப்படி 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 இப்படின்றீங்களே, என்ன கையை உடச்சு முடியும் சடக்குன்னு என்ன பாப்பா பேப்பா?
பாப்பான் செட்டே பேத்து புரிவேன்.
ஏ நீ நீ நிக்க வச்சே உரிச்சு முடிவேன் விஷயத்தால நானு.
உங்க வேலைன்னா வேற எங்கேனாலும் வச்சுக்கிறேன். யாரு வட்டம் போட்டுன்னு போட்டி புரிவேன் இந்த இடத்துல.
பேசுங்க முத வட்டத்திலேயே விட்டமாக்கி ஆரமா உருட்டி விட்டு போயிட்டே இருப்பேன் நானு.
இப்ப பாப்பான் யார் என்ன செய்யறதுன்னு பாப்பான்.
பாப்பா பேசுங்க, பேசுங்க போல. கருப்பண சுவாமி, கருப்பு சுவாமி ஏன் பேர் வந்துச்சு?
இப்ப உங்ககிட்ட கேட்கிறேன், இந்த கருப்பணசாமி இப்ப இருக்கிறது கருப்பு அண்ணன் சாமி, கருப்பு அண்ணன் சாமி, கருப்பு அண்ணன், கருப்பு அண்ணன் அப்படின்றதான் அவருடைய பேரு.
என்ன கேட்க போறீங்க?
கருப்பசாமி என்பது வேற நாமம் போட்டிருப்பாரு. எப்படி ராமம் போட்டிருப்பாரு, அது வந்து கருப்பசாமி.
ஆனா இந்த திமுருன்னு விடலையே, இந்த திமுரு எனக்கு எப்படி தெரியுமா, அடங்கி தான் போகணும், இல்லைன்னா புடிச்சுக்கிட்டு அடக்கி போடுவேன் நானு.
என்னைக்கும் போகாது, என்னைக்கும் போகாது. நான் என்ன பேச
என்ன என்னைக்கு போகாதெல்லாம் பேசக்கூடாது நாரதரே.
பிச்சு முடியும் பிச்சு.
என்னைக்கு நான் என்ன
இருங்க, ஒண்ணும் தெரியாத வருவா கையில கவனம் பிடிச்சுக்கிட்டு ஆள சொன்ன நாலு பாட்டை பாடிட்டு அவட்ட போய் வச்சுக்கிறோம் இந்த சேட்டையெல்லாம். என்னட்ட வச்சா செல்லா காசாக்கி புடிவேன் நானு.
நான் என்ன பேசினாலும் ஊன்னு மட்டும்தான் சொல்லணும், ஊ ஊன்னு சொல்லவே கூடாது.
யாரு அப்படி கிடையாது.
ஆ பாப்பா அந்த இடத்துல யார் என்ன செய்யறாங்கன்னு.
இன்னைக்கு ஈடு போடுறதுக்கு தான் உங்களை இழுத்துட்டு வந்திருக்கேன் நான். பேசுங்க சாமி, முதல்ல பதில் சொல்லுங்க.
இப்ப கருப்பணசாமி எந்த எப்படி வந்துச்சுன்னு கேட்கிறேன். சரி, நான் உங்ககிட்ட கேட்கிறேன். அதாவது கருப்பணசாமிக்கு பதினெட்டாம் படி கருப்புன்றாங்க.
ஐயா என்னையா அது?
என்ன
நான் கேள்வி நான் கேட்டிருக்கேன், திருப்பிக்கிட்டு என்னட்ட கேட்குறீங்களே என்ன?
அதுலயே கேட்கிறேன், பதினெட்டாம் படி என்னைக்கு இருக்குல்ல?
யார் இருந்தாலும் கேள்வி
என்ன ஒரு ஐயப்பன் கோவிலுக்கு போங்க.
நாரதரே இருங்க.
என்ன
ஒரு கேள்விக்கு கேள்வி பதிலாகுமா? யாராவது சொல்லுங்க. நான் தானே கேட்டிருக்கேன்.
இப்ப நீங்க தான் கேட்டிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லல.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லணும்ல முத.
அதாவது நான் பதினெட்டாம் படி, அந்த பதினெட்டு படிகள் ஏன் வந்துச்சு? ஏன்னா பத்து படி வரலாம், இல்ல ஒன்பது படி வரலாம், இல்ல இருபத்தஞ்சு படிகள் கூட வரலாம்.
அது சரி. ஆ
அந்த பதினெட்டு படி ஏன் உங்களுக்கு என்ன காரணத்தினால இப்பயே கேட்கிறேன் அப்படின்னா யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் ஒதுக்குறேன்.
சரி சரி.
நான் சொல்லும் போது யோசிச்சு, ஏன்னா எதிரியா இருந்தாலும் சரி சந்தர்ப்பம் கொடுக்கணும், கால நேரம் கொடுக்கணும்ல, அதனால கேட்கிறேன்.
ஆ
பதினெட்டு படி சரியா வர காரணம் என்ன அப்படின்றத யோசிச்சு சொல்லுங்க. இப்ப கருப்பணசாமி எப்படி வந்துச்சுன்னு கேட்கிறேன்.
சொல்லு சாமி, சொல்லுங்க சாமி, சொல்லுங்க சாமி.
அப்படி அதே போல ஐயப்பனாகப்பட்டவர் இருக்காரு பாத்தீங்களா? ஐயப்பனாகப்பட்டவர் மகிழ்ச்சியோட போர் புரியாரு, மகிழ்ச்சியோட போர் புரியாரு. அப்படி போர் புரியும் போது மகிழ்ச்சியாகப்பட்டவள் யாரு? யாராலும் மகிழ்ச்சியாகப்பட்டவள் யாராலும் வெல்ல முடியாதவள். அவள் வாங்கிய வரம் என்ன? ஆணுக்கும் பெண்ணுக்கும், அதாவது ஆணும் பெண்ணும் சேர்ந்து பிறந்த குழந்தையாக இருக்கக்கூடாது. அதே போல பெண்ணும் பெண்ணும் சேர்ந்து பிறந்த குழந்தையாக இருக்கக்கூடாது. அப்ப ஆணும் ஆணும் சேர்ந்து பிறந்த குழந்தையால் தான் எனக்கு இறப்பு என்பது வரணும் அப்படின்ற வரத்தை வாங்குறார். அப்படி வாங்கிய காரணத்தினால என்ன ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல போர் வருது. அப்படி போர் வரும்போது ஐயப்பனாகப்பட்டவர் போர் புரிகிறாரு. அன்னவள் மிக கொடூரமானவர், வெப்பம் வாய்ந்தவள் என்ற காரணத்தினால அன்னவளின் வெப்பம் தாழாது ஐயப்பனாகப்பட்டவர் என்ன செய்யறாரு அப்படின்னு மயக்கம் அடைகிறாரு. அப்படி மயக்கம் அடையும் போது அப்ப என்ன செய்யறாரு அப்படின்னா எம்பெருமான் ஈசன் என்ன செய்யறாரு அப்படின்னா ஒரு கருப்பு ரூபத்தை எடுக்கிறாரு. கருப்பு உருவத்தை எடுத்து ஐயப்பனாகப்பட்டவருக்கு தண்ணீர் தெளித்து எழுப்பி தண்ணீர் தெளித்து எழுப்பி தனது தோளில் வைத்து போர் புரிய செய்கிறாரு. தோளில் வைத்து போர் புரிய செய்கிறாரு. அப்படி போர் புரிய செய்த காரணத்தினாலதான் அன்று வெற்றி பெற்றார்கள். தங்கள் யாருன்னு கேட்கும்போது அப்பதான் சொல்ல, அப்பனும் நான் தான், உனக்கு அப்பனும் நானே அண்ணனும் நானே, அண்ணனும் நானே என்று சொன்ன காரணத்தினாலதான் கருப்பு அண்ணா அப்படின்னு சொன்னது. இப்ப இன்னைக்கு கருப்பண சாமி அப்படின்னு வழங்கப்படுது. அதனாலதான் அந்த கருப்பண சாமிக்காகத்தான் இன்னைக்கு கருப்பு உடை அடைஞ்சு ஐயப்பன் கோவிலுக்கு போறாங்க. இதுதான் உண்மையான விஷயம்.
கருப்பண்ண சுவாமி தானே இந்த கோயில் சாமி. சூடு இருந்தா எடுத்துட்டு வாங்களே எல்லாருக்கும்.
நீங்க சொன்னீங்க மந்தை. மந்தை என்றால் என்ன? அன்று மந்தை என்றால் நடுப்பகுதி. அதாவது ஒரு கிராமமா இருக்கட்டும், ஒரு கிராமத்துக்கு நடுவால. அதே போல அன்று போர்க்களத்திற்கு நடுவே அது மந்தை தான். அந்த மந்தையில் கருப்பாக உருவம் எடுத்த காரணத்தினால் மந்தை கருப்பணசாமி அப்படின்னு பேர் வந்துச்சு.
ஐயா சூடா இருந்தா எடுத்துருவாங்க. இந்த ஆள் தலையில கொளுத்தி போடுறேன் நானு.
எதுக்கு எதுக்குன்னு கேட்கிறேன்.
ஆமா எடுத்துருவாப்ப.
எதுக்கு இல்ல எதுக்குன்னு கேட்கிறேன்.
என்ன பதிலையா?
என்ன இல்ல என்ன உண்மைதான்றேன்.
என்ன பதில்? என்ன கேட்டு என்ன பதில்? நீங்க சொன்ன பதில் உண்மைன்றீங்களா? பாருங்க, வேணாம்,
என்ன இந்த வேலை இங்க வச்சுக்கிற கூடாது.
சத்தியம் பண்ணி.
சத்தியமாக உண்மை. என்ன
நீங்க சொன்ன பதிலை ஏத்துக்கிற முடியாது, ஏத்துக்கிற முடியாது,
எப்படி என்ன காரணம்ன்றேன். என்ன காரணம்னு கேட்கிறேன். இந்த இடத்துல ஏத்துக்கிறது தான் ஆகணும்.
ஏத்துக்கிற முடியாதுங்க.
இல்ல மறுத்து பேசுங்க.
யாரு அந்த என்னப்பா ஏத்துக்கிறோமாப்பா?
உண்மையான பதில் இது.
என்ன இப்படி இப்படின்னா இப்படி ஏத்துக்கிற முடியுமாப்பா? ஏத்துக்கிற முடியாது.
இத சரியா படிச்சிருந்தீங்கன்னா ஏத்துக்கிருவீங்க.
சத்தியமா சொல்றேன், நீங்க சொன்ன பதில ஏத்துக்கிறவே முடியாது.
சத்தியமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் உண்மையான பதில்.
ஏத்துக்கிற முடியாதுன்னு சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பாக அதானே படிச்சிருப்பீங்க. நீங்க படிச்ச அறிவாளி, படிச்ச அறிவாளி, படிச்ச அறிவாளி.
கை தட்டுங்க, கை தட்டுங்கப்ப, கை தட்டுங்க. சே, நல்லா அருமையான விளக்கம் கொடுத்தீங்க.
நன்றி.
மணி ஆயிடுச்சு சாமி, முருகன் வேற வரணும். சரி சீக்கிரம் முருகன் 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 அனுப்புங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. என்ன மணி நாலு மணிக்கு மேல ஆகுது.
முருகன் வாங்க, முருகன் வாங்க.
ஆ இந்த வேலை இருக்கக்கூடாது. நான் கேட்டதுக்கு பதில் வரணும்.
சாமி
ஏன்னா நவ கிரகங்கள் ஒன்பது, பன்னிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரம். ஏன் ஒரு இருபத்தி ஏழு படி இருக்கலாம்ல கருப்பணசாமிக்கு?
இது யார் இருந்தாலும் தொண்ண தொண்ணனுக்கிட்டு.
இன்னைக்கு பதினெட்டு படி ஏன் ஏறுறாங்க? ஏன் நவகிரகங்கள் ஒன்பது படி இருக்கலாம்ல? பன்னிரெண்டு ராசிக்கு பன்னிரெண்டு இருக்கலாம்ல? தச அவதாரம் சொல்லி பத்து படி இருக்கலாம்ல?
சரி இருக்கட்டுங்க. எங்க ஏன்னா காலதாமதம் காரியத்துக்கு இருக்காங்கல்ல, அதனால சுருக்கமாக சொல்லி முடிச்சுடுறேன்.
பதில சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
சரி, நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டு போனேன், சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு பார்த்தீங்களா? அந்த சேர நாடு அப்படின்னா கேரளா. இந்த கேரளா மாநிலத்தில் இருந்து வந்தவர் தான் அவர் யாருன்னா நம்ம பதினெட்டாம் படி கருப்பு. ஏன்னா அதாவது எப்படி அந்த கேரளா நாட்டோட மண்ணை என்ன செய்யறாரு, அங்க உள்ள ஒரு பதினெட்டு நம்போதிகளை அனுப்புறாரு. எங்க? நம்ம மதுரையில அழகர் கோவில்ல பழமுதிர் சோலைன்னு இருக்குல்ல, அங்க இருக்கக்கூடிய அழகர் சிலையை தூக்கணும், அழகருடைய நகைகளை எல்லாம் அபகரிக்கணும் அப்படின்னு பதினெட்டு நம்போதிகள் களவாணி பையங்க அனுப்புறாரு. பொதுவாகவே கேரளா அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடியது என்ன?
மாந்திரீகம்.
மாந்திரிகம், மாய மந்திரிகம் அப்படின்னு வாங்கல்ல.
ஆமா கண்டிப்பா
அது ஒரு அதுக்கு முன் அதுக்கு முன்பதாக நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரணும் அப்படின்னா ஹரிஹரசுதன் ஐயப்பன் ஞாபகத்துக்கு வரணும்.
கண்டிப்பாக.
ஆக அந்த மாய மாந்திரிகம் நீங்க சொன்னது போல கேரளா என்றாலே அந்த அந்த பகுதியில் அப்படிதான். இந்த பதினெட்டு நம்போதிகள் வரும்பொழுது என்ன செய்யறாங்க அப்படின்னா, நெற்றி நிறைய அப்படி வட்ட பொட்டு, என்ன வட்ட பொட்டு, கருப்பு மையால வட்ட பொட்டு பொட்டுமிட்டு பொட்டு வட்டமிட்டு கருப்பு மையால பொட்டு வச்சு வர்றாங்க பதினெட்டு நம்போதிகளும். எப்படியாவது அழகர் சிலையை தூக்கணும், நகையை அபகரிக்கணும்னு வர்றாங்க. அவங்க கூட வந்தது தான் கருப்பனும். கேரளால இருந்து வந்தவர் தான் கருப்பனும். வந்துடுறாங்க. வந்து பார்த்த உடனே அழகருடைய அழகுல மயங்கி கருப்பு அழகர் பக்கம் சேர்ந்துக்கிறாரு. சேர்ந்துட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா பதினெட்டு நம்போதிகளையும் பிரச்சனை பண்றாரு. வேணாம்ப்பா, தேவையில்லாத பிரச்சனை வச்சுக்கிறாதீங்க, நீங்க போயிருங்க. களவாணி பையங்க இப்படி கேட்க மாட்டாங்களே, நான் என்ன பண்ண?
இல்ல கை என்ன இங்க வருது? என்ன
சாமி, நீங்க என்னை பார்த்தா அப்பா மாதிரி, உங்களை ஒருபோதும் நான் தப்பா பேச மாட்டேன்.
நீ என் மக மாறின்றதுக்கு நீ மட்டும் மகளா இருந்தேன்னா ராஜகனி எலுமிச்சம்பழம் மாத்தி வண்டிக்கு அடியில
இருங்க, மதுரை இருங்க இருங்க. நீங்களும் மாயமந்திரியம் பண்ண போறீங்களா? எலுமிச்சை மண்டை கேரளா கதையை சொல்லாமே மாயா.
வண்டிக்கு அடியில டயர்ல வச்சிருவேன். நீ என் மகளா மட்டும் இருந்தேன்னா.
ஐயா, அதுல அப்படியா?
ஆமா,
நீங்களே எனக்கு அப்பனா கிடைச்சா ஒரு பாக்கெட்டு குருணை மருந்துதே க்ளோஸ் பண்ணிடுவேன் ஆளை.
நீ குழந்தையா இருக்கும்போதே கள்ளிப்பாலை ஊத்திடுவான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சரி, சேர்த்து எதையாவது ஊத்துங்க. ஆக பாருங்களேன், கருப்பை பாக்குறாரு. ஏ போங்கடா, ஏன்டா போட்டு போங்க.
ஏய் யாரம்மா சொல்றிய?
பதினெட்டு நம்போதிகளையும் சாமியை சொல்ல மாட்டேன். நான் மதுரை சங்கத்துல ரொம்ப மரியாதை கொடுக்குற பெண்மணி யாருன்னு ஒரே ஆள் தான். கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னை பத்தி? நல்லா நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க.
கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன். பேச இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி, ஆக பாருங்களே, ஒரே பிரச்சனை கருப்பனுக்கும் பதினெட்டு நம்போதிகளும். இவன் கேட்க மாட்டியான், இவனை என்ன செய்யறது அப்படின்ட்டு பதினெட்டு நம்போதிகள் என்ன செய்யறாங்க, ஒரு சிறைக்குள்ள அடைச்சிடுறாரு கருப்பு. சிறைக்குள்ள அடைத்து விட்டு எப்படியாவது அவங்க வச்சிருக்க அந்த மாந்திரிக அந்த பொட்டை அழிக்கணும் அப்படின்னு பதினெட்டு நம்போதிகளை சிறைக்குள்ள அடைத்து விட்டு சாதம் இருக்கு பார்த்தீங்களா, சுடு சாதம், சுடு சாதத்தை கொண்டு போய் கொட்டுறாரு. அப்ப அதனுடைய ஆவி தாங்க முடியாம, வெக்க தாங்க முடியாம, வியர்வாயால அப்பா சொல்றாரு பாருங்க, வியர்வையால அந்த கருப்பு மையாக பட்டு அப்படியே அழிந்து விட்டது. அது அழிந்து அழிந்து விட்ட உடனே அப்பதான் பார்த்தாரு கருப்பு, இதுதான்டா சமயம், இவங்களை போட்டு தள்ளாம இன்னைக்கு போகவே கூடாது.
யாரா?
பதினெட்டு நம்போதிகளையும்.
அதுதானே.
அப்ப பாருங்களேன், பதினெட்டு பேரையும் கொன்று பதினெட்டு பேரை புதைத்த இடம் எது? பதினெட்டு பேரையும் கொன்று ஒவ்வொரு படியா அனுப்ப, அதாவது பதினெட்டு பேரையும் கொன்று பதினெட்டு பேரை புதைத்து அந்த புதைத்த இடத்தவே பதினெட்டு படி ஒவ்வொரு படியா உருவாக்கி உருவாக்கியிருக்காரு பதினெட்டு படி. அதனாலதான் சொல்லுவாங்க கருப்பனாலும் கருப்பு பதினெட்டாம் படி கருப்பு அப்படின்னு வாங்க. இது கேரளால இருந்து வந்த கருப்பு. ஏத்துக்கிறீங்களா சாமி?
ஆமா கண்டிப்பா
ஏத்துக்கிறீங்களா? எப்ப நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஏத்துக்கிறீங்களா? சரி, நன்றி. சரி, இருக்கட்டும் இருக்கட்டும் சாமி, போய்ங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நீங்க வந்த விஷயத்தை சொல்லுங்க.
சிறப்பான விஷயம். வந்த விஷயமா தங்களுக்கு தங்களுக்கு நான் ஒரு புருஷன் பார்த்து வந்திருக்கேன்.
வாங்கப்பா வாங்கப்பா. நானும் ஒரு புருஷனா,
என்னம்மா என்னம்மா நான் தப்பா தப்பா ஒன்றும் சொல்லலையே. தங்களுக்கு நான் ஒரு புருஷன் பார்த்து வந்திருக்கேன்.
புருஷனையே வச்சு சமாளிக்க முடியலையா? நானும்
தங்களுக்கு நான் ஒரு புருஷன் பார்த்து வந்திருக்கேன்.
நீங்க ஒரு புருஷன் பார்த்திருக்கீங்களா?
ஆமாம்மா, அழகானவர், அன்பானவர், அடைய பாசம், நேசமானவர்.
அழகானவராங்க, அன்பானவரா, பண்பானவரா, பாசமானவரா, நேசமானவரா? அப்படியா? எனக்கு அழகா இருந்தா ரொம்ப பிடிக்கும்.
ஆமா கண்டிப்பா.
ஆமா, ஆனா நீங்க மாப்பிள்ளை பேரை சொல்லுங்க, என் மனசுக்கு பிடிச்சா நான் ஏத்துக்கிறேன், இல்லைன்னா என் மேல் சினம் கொள்ளக்கூடாது, கோபம் கொள்ளக்கூடாது.
மாப்பிள்ளை பேரை சொன்னோன்னா எப்படி?
ஆமா, மாப்பிள்ளை பேரு ஊரு யாருன்னு, ஏன்னா பருவம் என்பது சித்திரமாகும் வாங்க, அதை பாதுகாப்பது பத்திரமாகும் வாங்க.
அப்படியா?
அது வருவது ஒரு முறை சாஸ்திரம், வரத்த வந்தா உபத்திரத்துக்கு ஆளாகக்கூடாது.
கண்டிப்பா. இப்ப மாப்பிள்ளை பேரை மட்டும் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, நீங்க என்ன செய்வீங்கன்னு தெரியுமா?
சரிங்க, என்ன செய்வேன்?
ஏப்பா ராஜா, ராஜா மாப்பிள்ளை பேரை சொல்லிட்டா என்ன செய்வாங்க?
ஆ என்ன ராஜ பேரை சொன்ன நான் என்ன செய்ய போறேன்?
சொன்ன என்ன செய்வாங்க தெரியுமா?
ஆ
உம்மா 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 அப்படி அப்படி கெட்டி பிடிச்சி.
யாருக்கு உங்களுக்கு கொடுக்க போறேன்னா இல்லை மாப்பிள்ளை பேர், மாப்பிள்ளை வரட்டு, மாப்பிள்ளை பேரை சொல்லுங்க பாப்போம்.
ஏ மாப்பிள்ளைக்குமா? ஆமா, அப்படி அதை கூறுகிறேன். கட்டுனா அவனை கட்டணுமா?
எவன
யாரு பார்த்திருக்க மாப்பிள்ளைய?
பேரு
இத சொல்றேன். கட்டணா அவனை கட்டணுமா? அது இல்லைன்னா ஆரியம் சாமி கால தொட்டு கும்பிடணுமா?
கட்டி எவன்டா வீடு, எவன்டா ஆரம் சாமி? அலே இங்கதான் இருக்கியா நீனு? அதில் பொட்டேன்னு வச்சு
நான் என்னைக்குமே தப்பா பேச மாட்டேன்.
ஆரம் சாமியாரு.
கெட் கட்டுனா அவனை கட்டண,
ஏழை போடா சேட்டா சேம போடா சேம.
கட்டுனா அவனை கட்டண. அது இல்லைன்னா ஆறு எம் சாமி கால தொட்டு கும்பிடணும்.
ஆறு எம்மு சாமினா யாரியா? எம்மு சாமி ஏ போயா, அதுக்கெல்லாம் ஈடாவாரா வருவா.
அதத்தான் ஆறு எம் எம்னா எம்னா என்னுடைய சாமி கால தொட்டு கும்பிடணும்.
உன் காலில் உன் காலில் ஊழ கும்பிடு கும்பிடுறதுக்கு போப்பா முத சொல்லுங்க மாப்பிள்ளை.
உங்க சட்டத்துக்கு பேசக்கூடாது. பாப்பா என்ன ஆகுதுன்னா, கட்டணா அவனை கட்டணுமா?
ம்
அது இல்லைன்னா ஆரியம் சாமி கால தொட்டு கும்பிடணுமா? நீ சுட்டி புள்ள தன்னமா, நீயும் இங்க தட்டி கழிக்காதம்மா. நீ சுட்டி புள்ள தன்னமா, நீயும் இங்க தட்டி கழிக்காதம்மா. உங்க குல சாமி அவன் தங்க வேலு சாமி,
எங்க குலசாமி அவர் தங்க வேலன் சாமி
தரணிய போட்டு முன்னை வாழ வைக்கும் தெய்வமம்மா, கண்கண்ட தெய்வமம்மா, கலியோக வரதனம்மா.
தரணி
உங்க குலசாமி அவன் தங்க வேலு சாமி.
ஐயா
அம்மா மாறாதம்மா நான் உனக்கு பார்த்த மாப்பிள்ள, அந்த நாராயணன் மருமகனே உனக்கு புருஷன். வரேன் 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 பூச்சாண்டி ரயில் வண்டியில அந்த வாரணாசி.
அப்படி
ஐயா பூச்சாண்டியா மாப்பிள்ள?
இப்ப பூச்சாண்டி, இப்ப ஒரு குழந்தை சாப்பிடலன்னா என்ன சொல்லுவாங்க?
பூச்சாண்டியா கூப்பிடவா?
பூச்சாண்டியை கூப்பிடவா, புடிச்சிட்டு போயிடும் அப்படின்வாங்க.
ஆமா பூச்சாண்டி.
அப்ப இந்த பூச்சாண்டி யாரும் தெரியுமா? பூ என்றால் குழந்தை. அந்த குழந்தை முகத்தோடு ஆண்டி கோலத்தோடு நின்ற பூச்சாண்டி.
சரி,
அப்ப இந்த பூச்சாண்டி தான் உன்னை தூக்கிட்டு போவான் என்ற காரணத்தால.
ஆண்டி குளத்துல இருக்கிறவரா? என் கடவுள் அல்லவா அவரு?
ஆமா, கண்டிப்பாக கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் ஓரர் முகன் ஈரார் கரன் என்று சொல்லக்கூடிய கட்டுனா அவனை கட்டணுமா?
யார சொல்லி வரீங்க நீங்க?
அது இல்லைன்னா ஆர்யம் சாமி கால தொட்டு கும்பிடணுமா? நீ சுட்டி புள்ளத்தனமா, நிஜமிக்க கத்தி கழிக்காதம்மா.
ஓயாம ஆரம்பிச்சாம
கட்டுனா அவனை கட்டணுமா? அது இல்லைன்னா ஆர்யம் சாமி கால தொட்டு கும்பிடணுமா? ஏமா தொட்டு கும்பிடணுமா? ஆமாமா தொட்டு கும்பிடணுமா? நீ சரியா இருந்தேன்னு வச்சுக்க.
இல்ல, எவளுக்காவது வள்ளி பாடத்தை கொடுத்து எவளாவது ஈனாவானா வருவா, கூடையே வள்ளி பாடத்தை கூட்டு கூடையே கூட்டிட்டு போயிரியா, உன் காலை துப்பு தொட்டு கும்பிட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி.
என்ன
புரியுதா? கொஞ்சம் இருப்ப. மாப்பிள்ளை யார சொல்றீங்க?
யாரு நீ சரியா இருந்தா முருகப்பெருமானாக வந்து உன்னை திருமணம் பண்ணிக்கிட்டு போவாரு.
முருகன்றீங்க. ஏ இரியா முத அவசரத்துல பிறந்தாள்.
நீ சரியில்லைன்னு வச்சுக்க
மாப்பிள்ளை யார சொல்றீங்க?
முருகப்பெருமான்
கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் ஓராறு மகன் என்னுடைய குல தெய்வம். இங்க பாருங்க, என்னுடைய இஷ்ட தெய்வம், நான் அனுதினமும் வணங்கக்கூடிய என்னுடைய கடவுளுங்க.
கண்டிப்பாக. ஆமா,
ஐந்து வயதுல அரியா பருவத்துல ரொம்ப நாளா முருகப்பெருமான கடவுளா நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க கணவனா ஏத்துக்கொண்டீங்களே, சொல்லலாமா? பெண்கள் வட்டி சொற்றை பகிர்ந்து கொடுத்தாலும் கொடுப்பாங்க, வாழ்க்கை பகிர்ந்து கொடுப்பாங்களா? ஏற்கனவே ஒருத்தர் இருக்கா தெய்வ யானை.
இருந்துட்டு போறா.
இங்க பாருங்களேன், தெய்வ யானைன்னு ஒருத்தர் இருக்கையில இன்னொருத்தி சக்கலாத்தின்ற இடத்துக்கு மட்டும் போக கூடாது. எந்த தீய வேணாலும் அணைச்சிடலாம். வாழ்க்கையில சக்கலாத்தின்னு ஒரு தீ வந்துச்சுன்னு வைங்களே, அதை அணைக்கவே முடியாது.
ஏமா உனக்கு சுலபம் தானே. நீ அப்படி வலது பக்கம் இருந்து வலது கால அமுக்க, தெய்வியான இடது கால அமுக்க.
சரி, ஏ ஏ ஏ ஏரியா அப்படி கிடையாது.
ஆனா கால அமுக்கிறது மட்டும்தான்.
மனசுன்னு ஒண்ணு இருக்குல்ல, மனசுன்னு ஒண்ணு இருக்குல்ல, மனசுல ஆசைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
உங்க இருமா உங்க உங்க சண்டைய வச்சு
எனக்கு பிடிச்சாதான் நான் ஏத்துக்கிற முடியும். நீர் என்ன சொல்றது?
உங்க சண்டைய வச்சு நிறுத்துமா.
ஏ பெரிய முத தொழில் என்னப்பா?
எப்படி கலகம் கலகம் செய்யக்கூடியது என்ன?
தொழில் என்ன? பெரிய கலெக்டர் உத்தியோகம். நல்லா இருக்கிற குடும்பத்துல இந்த வந்துட்டேன் பாரு நாரதர், எங்கிட்ட இருந்து வந்தான் அவன் யாரு கலகத்திலிருந்து?
உண்மை பிறக்கும்ல, நியாயம் பிறக்கும்ல அந்த இடத்துல.
ஆமா ஆமா இழிக்குது ஆய முடியும் அந்த கலகமெல்லாம்.
என்ன
சரி, நாரதர் கொஞ்ச நாளா ஒரு வேலை பார்க்கிறாரியா.
சரி,
என்ன வேலை பார்க்கறாரு?
என்ன வேலை?
கேளு, என்ன எங்க அண்ணன் யாரு வேலை பார்க்கிறாரா?
என்னம்மா
ஏப்பா ஏ என்னப்பா வேலை பார்க்கிறாரு? கூட்டி கொடுக்குறாருயா.
பாடியா
என்னையா அது கூட்டி கொடுக்குறாருயா? கூட்டி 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 கூட்டி. காலையில கை நிறைய சம்பளத்தை எங்க அப்பா ஜெய்கண்ணு கூட்டி, ஆமா அவர் கொடுத்துருவாரு.
எங்க கொடுக்க போறாரு?
எங்க அண்ணன் உப்பு ராஜா கூட்டி கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரி முறையோ ரொம்ப நல்ல அண்ணன் உப்பு ராஜா. கூட்டி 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 கொடுப்பதுங்கள் கோத்திருந்து முறையோ ஓட்டம செல்ல மட்டும் உமக்கு நக்கரை கைவர்த்து செல்லாதுமோ செல்லாதெல்லாம் போங்கய்யா.
கூட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்திலும் இல்லை.
கூட்டி கொடுப்பதுங்க கோத்திரத்திலும் இல்லை.
மேட்டிசை மாட்டி உன்னை காட்டி மனம் ஒழிப்ப சொல்லும் என் வார்த்தை கேளம்மா. அறிவில்லா மட
திருட்டு நார முடிய
அறிவில்லா மட
மஞ்சள் பூசிக்கோங்க, கிருமி இருந்தா.
அறிவில்லாருக்கு அறிவை கூட்டி கொடுப்போம், அன்பில்லவருக்கு அன்பை கூட்டி கொடுப்போம். அப்பேற்பட்ட என்னை பார்த்து கூட்டி கொடுப்போம் கேட்டு விட்டாய். இந்த அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் உனக்கும் அந்த கந்த பெருமானுக்கும் மனம் நான் முடித்து வைக்காவிட்டால் என் பேர் நாரதனும் அல்ல, நான் அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல.
உங்களால திருமணம் நடத்தி வைக்க முடியாது.
சத்திய.
சத்தியம் சத்தியம்.
போயிட்டு வாங்க. பைத்தியம் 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 பைத்தியம். ஆ, போயா தெரியும். நீங்க போங்கலு. நாரதர் போயிட்டாரு, நாரதர் போயிட்டாரு.
என்ன ஐயோ அப்பா, இவர் நம்பி இங்க நாலு இடம் கொடுத்து வச்சிருக்கு.
எப்ப இருக்கீங்களா? நாரதர் நல்லா இருக்கட்டும் தம்பி. ஆரம் சாமி என் தம்பி நல்லா இருக்கட்டும். நூறு வயசுக்கு கருப்பண்ண சுவாமி அருளால நல்லா இருக்கட்டும். நாரதர் எங்க போறாரு? ககன மார்க்கமாக போறாரு. அவர் யாரு மாப்பிள்ளைன்னு சொன்னாரு? யாரப்பா? முருகப்பெருமான்.
ஆமா.
முருகப்பெருமான் யார்? யா? என்னுடைய காதலன், எனக்கு கணவரா வரப்போகிறார்.
அடடடடா.
என்னப்பா நாரதர்கிட்ட வேணான்னு தான் சொல்லணும்.
சரி.
வேணான்னு சொன்னாதான் இந்த சீக்கிரமே இந்த ஏற்பாடு, கல்யாண ஏற்பாடியா? ஆ முருகா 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 முருகா, நீங்க எங்க இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க முருகா? சீக்கிரம் வாங்க முருகா. நீங்க எப்ப வருவீங்க, எப்படி வருவீங்கன்னு வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, அரோகரா கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோ.
அரோகரா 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 அரோகரா.